வாழ்க்கையிலே ஒளி தேவை, வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் தேவை. இருள் நிலையில் இருக்கும் எங்கள் வாழ்க்கையில் முன்னேற நாங்கள் எங்கே செல்வது? கவலை வேண்டாம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
திருவண்ணாமலை என்று சொன்னாலே அது செல்வ வளத்தையும் தரும் என்பதுதான் உண்மை. திருவண்ணாமலையிலே ramana maharishi என்ற ஒரு மிக பெரும் மகான், அவரே தட்சிணாமூர்த்தியின் ஞான ஸ்வரூபமாக அருளுகின்றார். சில மகான்களை போய் பார்த்துட்டு வந்தால் மறுநாளே நமக்கு ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வருவதை அனுபவத்திலே உணர்ந்திருப்பீர்கள். மார்க் ஜக்கர்பர்க் அவர்கள் தினமும் நீம் கரோலி பாபா வரலாற்றை கேட்டுக்கொண்டிருப்பாராம். திருவண்ணாமலைக்கு சென்று அந்த திருவண்ணாமலையை பிரதட்சிணம் வந்தால் என்ன நற்பலன் கிடைக்குமோ அதே பலன் ரமண மகரிஷியின் கருப்பு வெள்ளை புகைப்படம் ஒன்றை எடுத்து வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டு டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு மூணு முறை அவ்வப்போது வலம் வந்து பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இதை ஒரு பழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டாவது நாட்களுக்கு பின் என்னென்ன நன்மை கிடைக்கிறது என்று சொல்லுங்கள் என்றார். ramana maharishi என்று சொன்னால் அவருடன் இருந்த பசுவான லக்ஷ்மியையும் அவ்வப்போது நாம் நினைக்க வேண்டும். ரமண மகரிஷியை லக்ஷ்மி என்ற பசுவுடன் வழிபட்ட பலருக்கு நிலம் சார்ந்த இன்னல்கள் தீர்ந்திருப்பதை அனுபவத்திலே உணர்ந்திருக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பவானி ஆனந்த் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கார்த்திகை தீபம் வருகிறது. லீட் கைண்ட்லி லைட் என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையிலே ஒளி தேவை, வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் தேவை. இருள் நிலையில் இருக்கும் எங்கள் வாழ்க்கையில் முன்னேற நாங்கள் எங்கே செல்வது? கவலை வேண்டாம். இப்பொழுது சொல்லக்கூடிய எளிய வழிபாட்டு முறைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை தரும் என்பது சத்தியம். வாழ்க்கையிலே ஞானத்தை தேடுவோருக்கு மட்டுமல்ல, திருவண்ணாமலை என்று சொன்னாலே அது செல்வ வளத்தையும் தரும் என்பதுதான் உண்மை. குபேரலிங்கம் என்று சொன்னார்கள், பலமுறை சென்று வந்து விட்டேன், இருந்தும் எங்கள் வாழ்க்கையிலே கிரெடிட் கார்டு தான் சூழ்ந்துள்ளதையா என்று புலம்பும் குரல் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. கவலை வேண்டாம். திருவண்ணாமலையிலே ramana maharishi என்ற ஒரு மிக பெரும் மகான், அவரே தட்சிணாமூர்த்தியின் ஞான ஸ்வரூபமாக அருளுகின்றார். இந்த ramana maharishi என்று சொன்னால் நான் யார் என்ற ஒரு தேடல் நமக்குள் உருவாக்கியவர். பல்வேறு வெளிநாட்டினர் வந்து செல்கின்றனர், தியானத்திலே அமர்கின்றனர். ஒரு பெரும் அமைதி மனதிலே அங்கே சென்று வந்தால் கிடைக்கிறது என்றெல்லாம் பலரும் சொல்லியிருப்பதை காண்பீர்கள். எனினும் என்றாவது யோசித்தது உண்டா? பல்வேறு திரை பிரபலங்கள், பல்வேறு தொழிலதிபர்கள் அனைவரும் இந்த ரமண மகரிஷியை நாடியதின் காரணம் என்ன? ரமண மகரிஷியின் ஜாதக அமைப்பு. சில மகான்களை போய் பார்த்துட்டு வந்தால் மறுநாளே நமக்கு ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வருவதை அனுபவத்திலே உணர்ந்திருப்பீர்கள். ரமண மகரிஷி என்று சொல்லக்கூடியவர் கன்யா லக்னம், லக்னாதிபதி மூன்றிலே சுக்கிரனும் புதனும் சேர்ந்து வேணுகோபால யோகம் என்ற ஒரு யோகத்தில் அமர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான்கிலே சூரியன் ராகு என்று சொல்லக்கூடியவர். நான்கில் சூரியன் இருந்தால் அதற்கு அம்சுமான் ஆதித்யன் என்று தனுர் ராசியிலே பெயர். அது போன்ற ஒரு மகானை நாம் இது போன்ற கார்த்திகை தீபம் நன்னாளிலே நினைக்க நினைக்க வாழ்க்கையில் பெரும் பொருளாதார முன்னேற்றம் வருவதை அனுபவத்திலே உணரலாம். கேது என்று சொன்னாலே அது அஸ்வினி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. கேது என்றால் ஒரு துறவியை குறிக்கக்கூடியது. நம் ரமண மகரிஷியானவர் திருச்சுழி என்று மதுரையில் சொல்லக்கூடிய ஊரிலிருந்து பதினாறாம் வயதிலே ஞானத்தை தேடி திருவண்ணாமலை வருகிறார். ஐயா, இந்த கதையெல்லாம் கேட்டு எங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, ஒரு மகானின் கதையை கேட்டால் மூன்றாம் இடம் என்பது ஜாதகத்திலே கேட்பது, அதிலிருந்து சரியா ஒன்பதாம் இடம் என்பது ஆக்டிவேட் ஆகும் என்பார்கள். எந்த ஒரு மகானின் கதையை கேட்டாலும் அதில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம் எனும் பதினோராம் இடம் லாபஸ்தானம் வேலை செய்வதை அனுபவத்திலே உணரலாம். அதனால தான் யோசித்து பாருங்களேன், நிறைய வெளிநாட்டினர் மகான்களது வரலாற்றை கேட்பார்கள், வாழ்க்கையிலே பெரும் பொருள் லாபம் வந்து கொண்டிருக்கும். இன்று உலகத்திலே மிக பெரும் செல்வந்தர் என்று சொல்லக்கூடிய வகையிலே மார்க் ஜக்கர்பர்க் அவர்கள் தினமும் நீம் கரோலி பாபா வரலாற்றை கேட்டுக்கொண்டிருப்பாராம். அந்த நீம் கரோலி பாபாவே தினமும் அடிக்கடி ரமண மகர்ஷியை பற்றித்தான் பேசுவாராம். அப்போது ரமண மகர்ஷியோடைய பவர் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த ரமண மகர்ஷியானவர் நமக்கு மிக பெரும் செல்வ நலங்களை வகை வழங்கக்கூடிய வகையிலே மிதுனத்திலே புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரத்திலே அவதரித்தவர். இந்த வரக்கூடிய காலகட்டம் என்பது குரு தற்பொழுது வக்கிர நிலையிலே ரோஹிணி நட்சத்திரத்திலே இருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலிருந்து இந்த குரு சற்று முன்னோக்கி செல்லும், மீண்டும் நமக்கு மிதுனத்திலே வரும். அந்த காலகட்டம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே தினமும் ஓம் நமோ பகவதே ரமணாய, ஓம் நமோ பகவதே ரமணாய என்று நூற்றி எட்டு முறை காலையும் மாலையும் சொல்லி வாருங்கள். இது எதற்காக என்றால், இப்பொழுது வரக்கூடியது கார்த்திகை தீபம். திருவண்ணாமலைக்கு பிரதட்சிணம் என்று சொல்கின்றோம். இந்த பிரதட்சிணம் என்றால், பிரதா என்றால் நாம் கேட்பதை கொடுப்பது என்று பொருள். சினம் என்று சொன்னால் துன்பத்தை நீக்கி ஞானத்தை அருள்வது என்று பொருள். எனவே இப்பொழுதிலிருந்தே எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ரமண மகரிஷியின் புகைப்படத்தை வாங்கி வைத்துக்கொண்டு, பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படமாக இருந்தால் இன்னும் வலிமையாக செயல்படும். ஓம் நமோ பகவதே ரமணாய, ஓம் நமோ பகவதே ரமணாய என்று காலை நூற்றி எட்டு முறை, மாலை நூற்றி எட்டு முறை அல்லது இருபத்தி ஏழு முறை நம்பிக்கையுடன் சொல்லி வாருங்கள். இதுபோன்று சொல்லி வந்து பலரது வாழ்விலே பெரும் பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைத்திருக்கின்றன. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஹரித்வாரிலே ஒரு நண்பர், மிகுந்த ஏழ்மையான ஒரு சூழல், அவருக்கு அவருடைய ஹார்ட்வேர் பெயிண்ட் கடையே லாஸில் போயிடுச்சு. அடுத்த மாதம் கடன் கட்டுவதற்கே என்ன செய்வது என்ற அளவிலே யோசித்து கொண்டிருந்தார். அப்பொழுது என் குருநாதரிடம் கேட்குறேன், ஐயா பிஸ்னஸ் ஹெவியாக லாஸ் ஆயிடுச்சு, இதோட கடையை மூடணுன்றார். அவருடைய ஜாதக அமைப்புமே சரியில்லை. அப்போது என் குருநாதர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, திருவண்ணாமலைக்கு சென்று அந்த திருவண்ணாமலையை பிரதட்சிணம் வந்தால் என்ன நற்பலன் கிடைக்குமோ அதே பலன் ரமண மகரிஷியின் கருப்பு வெள்ளை புகைப்படம் ஒன்றை எடுத்து வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டு டைனிங் டேபிளில் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு மூணு முறை அவ்வப்போது வலம் வந்து பாருங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இதை ஒரு பழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டாவது நாட்களுக்கு பின் என்னென்ன நன்மை கிடைக்கிறது என்று சொல்லுங்கள் என்றார். அதுபோல சென்றது காலம் சென்று இன்று அந்த நண்பர் பெரும் தொழிலதிபராக மாறியதாக வரலாறு. எனவே தான் இது எந்த மாதத்திலே அதிகம் பயன் தரும் என்று சொன்னால் வரக்கூடியது இந்த கார்த்திகை தீபம் நன்னாள். கார்த்திகை தீபம் என்று சொன்னாலே ஜோதியை குறிக்கக்கூடியது. அங்கே அந்த ஜோதி வடிவான அருள் என்று நின்ற அண்ணாமலையான், ஞான தபோதனரை வாவென்று வரவேற்கும் மலையான அண்ணாமலையான். அங்கே விருபாக்ஷ குகை என்பதிலே ரமணர் தவம் செய்தார். விருபாக்ஷம் என்று சொன்னால் அங்கே நந்தீஸ்வரன் என்பது ரோஹிணி நட்சத்திரத்தின் அந்த ரிஷபத்துக்குரியது. எங்கும் காணக்கூடியவன் சிவன் என்ற பொருளிலே அதற்கு பெயர் விருபாக்ஷன் என்று அமைந்தது. அங்கே திருவண்ணாமலையிலே நமது ரமண மகரிஷியானவர் அதற்கு அடுத்த நட்சத்திரமான மிருகசீஷத்திலே இந்த சிவபெருமானின் தரிசனத்தை கண்டார். அப்போ கண்டபோது திருவாதிரை என்பது சிவனின் நட்சத்திரம். அனைத்து நட்சத்திரங்களையும் ஒரு சேர வழிபட்ட நற்பலன் கிடைக்கும். அதே போல ramana maharishi என்று சொன்னால் அவருடன் இருந்த பசுவான லக்ஷ்மியையும் அவ்வப்போது நாம் நினைக்க வேண்டும். இந்த லக்ஷ்மி என்று சொல்லக்கூடிய பசு காமதேனு போல ரமண மகரிஷியுடனே இருந்ததாகவும் ரமண மகரிஷியின் அருள் ஆற்றல் அதனுடன் இருந்ததாகவும் சொல்லுவார்கள். உதாரணமாக ஒரு சித்தர்களை போய் பார்க்குறீங்கன்னா அந்த சித்தர்களை சுற்றி இருக்கக்கூடிய நாய்கள் என்று சொல்லக்கூடிய பைரவர்களுக்கும் அதோடைய பவர் இருக்கும். எனவே முடிந்தால் ரமண மகரிஷி ஒரு பசுமாட்டுடன் நிற்பதைப் போல ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை உங்கள் செல்பேசியிலாவது டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ரமண மகரிஷியை லக்ஷ்மி என்ற பசுவுடன் வழிபட்ட பலருக்கு நிலம் சார்ந்த இன்னல்கள் தீர்ந்திருப்பதை அனுபவத்திலே உணர்ந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் கோமாதா வழிபாடு என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த கோமாதாவின் அந்த தன்மை பூசம் நட்சத்திரத்தை குறிக்கும். பூசம் அனுஷம் ஆகியவை நமக்கு மகாலட்சுமியின் தன்மை பொருந்தியது. குரு உச்சம் அடையக்கூடிய நட்சத்திரம் பூசம். எனவே தற்பொழுது நிகழக்கூடிய கார்த்திகை தீபத்திற்கு எளிமையான வழிபாட்டு முறை என்று சொன்னால் தட்சிணாமூர்த்தியின் அம்சமாகவே விளங்கிய ரமண மகரிஷியின் ஒரு தரிசனமோ அல்லது ரமணாசிரமம் சென்று வருவதோ, அவ்வாறு உங்களால் ரமணாசிரமம் சென்று வர இயலவில்லை என்று சொன்னால் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல என்ற அந்த பாடல் வரிகளை மீண்டும் மீண்டும் ஒலிக்கச் செய்து கேட்பதோ மிகுதியான ஒரு நற்பலனை தரும். அதுவும் இந்த காலத்தில் ஏன் இது ரொம்ப முக்கியம் என்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு குரு என்று சொல்லக்கூடிய நெருப்பு கிரகம் மிதுனம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியிலே பிரவேசிக்கிறது. இவ்வாறு பிரவேசிக்கும் பொழுது அதிவேகத்திலே அதிசாரத்திலே மிகுந்த வேகத்தில் செல்லப்போகுது. அவஸ்தைன்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இது பல ஆண்டுகள் பிறகு நிகழப்போகிற ஒரு நிகழ்வு. இது உலக பொருளாதாரத்திலே மிக பெரும் மாறுதல்களுக்கு ஒரு துவக்கமாக இருக்கலாம். உலகத்திலே ஆங்காங்கே யுத்த சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே மௌனத்திலே ஞானத்தை உணர்த்தியவரான ரமணரது வழிபாடும், மேலும் மிதுன ராசியிலே அவதரித்தவர் ரமண மகரிஷி. அவரது ராசியின் தன்மையினாலே யாரெல்லாம் ரமண மகரிஷியை தியானம் செய்கிறார்களோ, வீ நாம் இப்படி சொல்லுவாங்க, எந்த ஒரு பொருளை நாம் காண்கின்றோமோ அந்த பொருளின் தன்மை நம்மிடம் ஏதோ ஒரு வகையிலே வந்துவிடும். குவாண்டம் ஃபிசிக்ஸில் ஒரு கருத்து உண்டு, எதை நாம் பார்க்கிறோமோ அது நம் மாற்றத்திலே பங்கு பெறுகிறது என்பார்கள். தற்பொழுது இந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையிலே ரமண மகரிஷியின் ஒரு பெரும் கருணை உங்களிடம் இருக்கிறது. உங்கள் வீட்டிலே செல்வ வளம் பெருகப் போகிறது. ரமண மகரிஷியின் பெரும் கருணையினால் உங்கள் வீட்டில் அமைதியும் அன்பும் நிலவப் போகிறது என்பதே காரணமாக இருக்க வேண்டும். எனவே இந்த கார்த்திகை தீபத் திருநாள் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நாளையும் நன்னாளாக மாற்ற ரமண மகரிஷியின் புகைப்படத்திற்கோ அல்லது ரமண மகரிஷியை நினைத்தோ ஒரு விளக்கினை ஏற்றி காலையும் மாலையும் ஓம் நமோ பகவதே ரமணாய என்று சொல்லி வருவதை ஒரு வழக்கமாக வைத்திருங்கள். இதனை தவிர்த்து ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய என்றும் ஒரு மந்திரம் இருக்கும். இந்த மந்திரத்தையும் எப்பொழுதெல்லாம் முடியுமோ மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தையும் கேட்பதை ஒரு வழக்கமாக வைத்திருங்கள். மேலும் திருவண்ணாமலை என்று சொன்னால் அந்த பெயரை திருவண்ணாமலையை நினைக்க முக்தி என்பார்கள். மாலை நேரத்திலே அரிசி மாவும் வெல்லமும் சிறிது கலந்து அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ என்று சொல்லி எறும்புகளுக்கு தூவி வாருங்கள். இன்னும் சில வாரங்களுக்கு பிறகு வாழ்க்கையிலே ஒரு பெரும் பொருளாதார முன்னேற்றம் உங்களை சூழ்வதை கட்டாயம் உணரலாம். சிவ சிவ.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Step into the world of redefined elegance with Vivo V forty E. Buy now.